ஒரு அழகான காடு. அந்த காட்டில் நிறைய மரங்கள், பச்சை புல்வெளிகள் மற்றும் பல விலங்கு இருந்த. அங்கே ஒரு பெரிய கரடி இருந்தான். அவன் பெயர் பூசி. ரொம்ப பெரிய பூசி. அவன் தோற்றம் எல்லாருக்கும் பயமா இருந்தாலும் அவன் ரொம்ப நல்லவன். பூசிக்குன்னா தேன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மம் நல்லா இனிக்கும். அவன் தினமும் தேன் தேடி காட்டுக்கு போவான்.
ஒரு நாள் பூசி தேன் தேடி காட்டுக்குள்ள போனான். அவன் தேன் தேடிக்கிட்டே பல விலங்குகளையும் சந்தித்தான். அங்கே ஒரு குரங்கு இருந்தது. அதுக்கு பேரு கிச்சா. கிச்சா ரொம்ப சேட்டைக்கார குரங்கு. அவன் மரங்களில் ஆடிக்கிட்டே இருந்தான். கிச்சி கிச்சி கிச்சா பூசியை பார்த்ததும் அவன் சூட விளையாட ஆசைப்பட்டான்.
பூசியும் கிச்சாவும் சீக்கிரமான நண்பர்கள் ஆயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா விளையாடுவாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா விளையாடுவாங்க. பல விளையாட்டுகள் விளையாடி சந்தோஷமா நேரத்தை கழிப்பாங்க. கதைகள் பேசுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. பூசியும் கிச்சாவும் அப்படித்தான் நல்ல நண்பர்களாயி காட்டில் எல்லாருக்கும் ஒரு உதாரணமா இருந்தாங்க. ஒரு நாள் பூசியும் கிச்சாவும் நடந்து போனாங்க. அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்கள். அடிக்கடி இப்படி காட்டுல சுத்தி வருவாங்க.
யோ, எனக்கு ரொம்ப பசிக்குது கிச்சா, நாம ஏதாவது சாப்பிடணும். எனக்கு தான் பூசி, எனக்கு ரொம்ப பசிக்குது. நம்ம எங்காவது பழம் கிடைக்குமா பார்க்கலாம்.
திடீர்னு ஒரு மரத்தை பாருங்க. அந்த மரத்துல நிறைய பழங்க பார்க்கவே அழகா இருக்கு. பழங்க பசிக்கு தீவிர்க்கும்.
பழங்க இருக்கு, நாம் இதை சாப்பிடலாம்.
பூசி மரத்தின் மேலே ஏறினா. கிச்சா கீழே நின்னுட்டு இருந்தா. பூசி பழங்களை பறிக்க ஆரம்பித்தா. பூசி பழங்களை பறிச்சு கீழே போட்டா. கிச்சா அவரை எடுத்து சாப்பிட்டா. கிச்சா சாப்பிட்டா. ம், ருசியா இருக்கு. பூசியும் பழங்களை சாப்பிட்டு மகிழ்ந்தா. அவர்கள் இருவரும் மகிழ்ச்சியுடன் அங்கேயே அமர்ந்தார். அப்போ ஒரு நரி அங்க வந்தது. அது பேரு கெல்லாடி. கெல்லாடி ரொம்ப புத்திசாலி நரி. அது எப்பவும் யோசிச்சு திட்டம் போட்டுட்டே இருக்கும். எல்லாருக்கும் ஏதாவது திட்டம் போட்டுட்டே இருக்கும். அது எப்பவும் யோசிச்சு எப்படி எல்லாருக்கும் உதவலாம்னு பார்த்துட்டு இருந்தது.
என்ன சண்டை போடுங்க? சத்தம் கேக்குது. என்ன பிரச்சனை? இல்ல, நாங்க சண்டை போடல. நாங்க ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தேடுறோம். இந்த பழங்களை எப்படி பிரிச்சு சாப்பிடுதுன்னு தெரிய எங்களுக்கு உதவி வேணும். நான் உங்க பிரிச்சு தரேன், கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்கு உதவுறேன்.
கில்லாடி பழங்களை ரெண்டு சூடைகள்ல போட்டது. அது பழங்களை நன்றா பிரிச்சு ஒவ்வொரு சூடலையும் சரியா போட்டு, ஒரு சூடை பெருசு, இன்னொரு சூடை சின்னது. இப்போ எல்லாருக்கும் சரியா போதும்.
இத பாருங்க, இப்ப சரிதானே? நல்லா இருக்குல்ல?
இப்போ எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம்.
பூசியும் கிச்சாவும் சந்தோஷப்பட்டாங்க. நெருங்கி நண்பர்களானாங்க.
நன்றி கில்லாடி, ரொம்ப நன்றி. உன் உதவி மறக்க மாட்டேன்.
கில்லாடி சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து ஓடி போச்சு. சூடையில இருந்த எல்லா பழங்களையும் தானே சாப்பிட்டுடுச்சு. அட பாவி, என்ன கொடுமை!
நம்ம நண்பர்களா இருக்கணும். ஒற்றுமையா அப்பதார நம்மால் ஏமாத்த முடியாது.
அன்னில சேர்ந்து பூசியும் கிச்சாவும் சேர்ந்து சிறந்த நண்பர்களா வாழ்ந்தாங்க. ஒற்றுமையா இருந்தா பலன்னு புரிஞ்சுட்டாங்க.